கணவன் மனைவி குடும்பத்தில் அம்மா அப்பா இவங்களுக்குள்ள ஏன் பெரிய பிரச்சனை உண்டாகுது இந்த நன்றியை நம்ம மறக்காம இருந்துட்டோம் கண்டிப்பா சொல்றேன் வந்து வர்றதற்கு வாய்ப்பே இல்லை குடும்பத்தில் வந்து சிலர் வந்து சமாதானம் இல்லாமல் இருக்கிறது நான் சொல்ற மிக முக்கியமான காரணம் என்ன அவங்களுக்கு வந்து இந்த நன்றி வந்து மறக்கப்படுகிறது பொதுவாக கணவனார் வந்து ஆசைப்படுறத வெளியில சொல்ற பழக்கம் நிறைய கணவனாருக்கு இருக்காது வேலையை முடிக்கும்போது அவர் என்ன நினைப்பார் அப்படின்னா இன்னைக்கு வந்து நல்ல ரசம் வச்சு சூடாக ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு நினைப்பாருன்னு வைங்களேன் ஆனால் நம்ம வீட்டில் வந்து வந்து பழைய சாம்பார் தான் இருக்கும் காலையில் வச்ச சாம்பார் தான் இருக்கும் ஆனால் என்றைக்கும் இல்லாமல் அன்னைக்கு அவர் மனசில் எதிர்பார்த்துட்டு இருப்பார் மற்ற நாட்களில் நீங்கள் வைக்கிற ரசத்தை வந்து ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க நீங்கள் வந்து அந்த ரசத்தை வச்சு வச்சு கீழே தான் ஊற்றுவீங்க ஆனால் அன்னைக்கு பார்த்து சாப்பாட்டு இடத்துல இருக்கும்போது ரசம் இல்லையா அப்படின்னு கேட்குறாருன்னு வைங்களேன் நீங்கள் வந்து ஒரு வேளை அந்த ஆஃபீஸை விட்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் ரசம் வச்சுரு அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் செஞ்சுடுவீங்க ஆனால் இப்போ ஒன்றுமே சொல்ல ஒரு மனசுக்குள்ளே வச்சுட்டாரு இப்போ வர்றாரு ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாரு அங்கே டேபிளில் வந்து ரசம் இல்லாமல் இருக்கும் இருந்த உடனே வந்து இல்லாத உடனே என்னன்னு சொல்லுமா ரசம் இல்லையான உடனே என்னைக்கும் அதை காய்ச்சி காய்ச்சி கீழே ஊற்றிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வந்து ரசம் இல்லையான்னு இருக்காங்க சாம்பார் இருக்குது பிடிங்க அப்படின்னு கேட்டால் உடனே பயங்கரமான கோவம் வந்துடும் ஒரு ரசம் கூட வைக்காம காலையிலேருந்து நான் உழைச்சிட்டு வர்றேன் ஒருவேளை நம்ம வைக்க சொன்னா கூட இன்னைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம்ல அப்படின்னு உடனே அந்த குடும்பத்தில் பயங்கரமான சண்டை வரும் ஆனா உண்மையிலே அந்த இடத்துல ஒரு கணவனார் என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னா சரி நேட்டைக்கு நல்லா சாப்பிட்டோம் இல்ல நேட்டைக்கு இருந்துச்சு இல்ல இன்னைக்கு தானே இல்லையாச்சே நாளைக்கு பாத்துக்கலாம் சார் நாளைக்கு கொஞ்சம் வச்சிரு அப்படின்னா அவ்வளோதான் வேலை முடிஞ்சு இந்த இருதயம் தான் என்ன இருதயம் அப்படின்னா நன்றி உள்ள ஒரு இருதயம் சோ ஒரு நாள் அவங்க அப்படி நம்முடைய மனைவி வந்து சாப்பாட்டுக்கு சோம்பேறித்தனப்பட்ட ஆளு இல்ல அப்படின்னா அவங்க மனசுலயே நினைக்கிற ஒன்று அதே போல ஒரு மனைவி என்ன அப்படின்னா ஒரு கணவனாரிடத்துல சில விஷயங்களை சொல்லாம ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு என்னை வீட்டில் வெளியே கூட்டிட்டு போகணும் இன்றைக்கி வெளியே போகும்போது கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் போவோம் இல்லைனா அவர் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருப்பார் இன்றைக்கி நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் இல்லைன்னா இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை அப்படியே தலைகளாக மாறி இருக்கும் ஆனால் நீங்கள் வந்து சொன்னதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க அந்த இடத்துல கட்ட போகிற சாரி அந்த இடத்துல எப்படி பண்ணணும் எல்லாம் எல்லாம் பயங்கரமான ப்ரிப்ரேஷனாக இருக்கும் உங்களுக்கு இப்போ திடீர்னு வந்த உடனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான் ஹார்ட்டே பாருங்களேன் உடனே அந்த வீட்டில் ஒரு சண்டை உண்டு அப்போது ஒரு உண்மையான ஒரு நல்ல மனைவி என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னால் சரி கண்டிப்பாக அவருக்கு கூட்டிகிட்டு போவார் இந்த மாதிரி நம்ம நிறைய கூட்டிகிட்டு போயிருக்காரு இன்னைக்கு என்னமோ என்ன இல்லை அந்த சூழ்நிலை அவருக்கு கரெக்டாக இல்லை சரி பரவாயில்ல அப்படின்ற ஒரு நன்றி உள்ள உணர்வு இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் கண்டிப்பாக உண்டாகும் அப்போ நம்முடைய குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்கு கூட மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நன்றியுள்ள உணர்வு எங்க போனாலும் அப்படிதான் இந்த திருச்சபைக்கு நம்ம திருச்சபைக்கு வந்துட்டோம் அப்ப திருச்சபையில இருக்கிற ஏதோ ஒரு நபர் வந்து உங்களை ரொம்ப கடிந்து கொள்றாங்க பேசிட்டாங்க நம்ம சரி ஒரு நாள் ஒரு நாள் இவங்க நன்றியா நமக்கு இருந்தாங்களே சரி பரவாயில்ல இன்னைக்கு தானே இந்த மாதிரி மனசில் நீங்க இருங்க உண்மையில நான் சொல்றேன் உங்க வாழ்க்கையில அவ்வளவு சமாதானம் உண்டாயிருக்கும் அப்போது எதை மறந்துடக்கூடாது அப்படின்னா நன்றி உள்ள உணர்வு மட்டும் உங்களை விட்டு சாகிற வரைக்கும் போயிடவே கூடாது எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள் ஸோ நம்பர் ஒன் முதலாவதாக ஒரு குடும்ப சமாதானத்திற்கு ஒரு வேலை ஸ்தலத்தில் இருக்கிற சமாதானத்திற்கு மிக்க முக்கியமான முதல் படி என்ன அப்படின்னா உள்ள உணர்வு உள்ள உணர்வு வேதம் சொல்லுகிறது தேவன் தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் உள்ள ஆண்டவருக்கு ஒரு பெரிய பழக்கம் ஒன்று நம்ம ஆண்டவருக்காக செஞ்சிட்டோம் அப்படின்னா அவருக்கு அந்த நன்றி எப்பவும் இருக்கும் நான் கவனிங்க இன்றைக்கு நீங்களும் நான் இந்த இடத்துல உயிரோட இருக்கிறோம் சந்தோஷமா இருக்கிறோம் நீங்க நீங்களும் நானும் வாழ்றோம் நம்ம தப்பு பண்ணாததுனால வாழ்றோம் எத்தனை மிஸ்டேக் எத்தனை கீழ்படியாம எத்தனை ஆண்டவருக்கு விரதமான காரியத்தை பண்ணிருக்கிறோம் ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் நம்மளை கைவிடாம ஏன் நம்மளை விட்டு வச்சிருக்கிறாருன்னா என்னைக்கோ நம்ம ஜெபம் பண்ண ஜெபம் நம்ம பாராட்டின இறக்கம் நம்ம அவர் மேல வச்ச அன்பு அதெல்லாம் அவர் என்ன என்ன வச்சிருக்கிறார் அப்படின்னா அப்படி நம்மளை வந்து கோச்சுக்கலாம் அப்படின்னு தோணும் போது ஒன்னு ஞாபகம் வரும் சே என்னை பற்றி எல்லார்ட்டையும் போய் என் பிள்ளை சொல்லிச்சே சரி போடா நீ நல்லா கால அப்படி நம்மளை நன்றி உள்ள ஒரு உணர்வோட ஆண்டவர் நம்மளை பார்க்கறதுனால தான் நம்ம ஜீவனோட வாழ்றோம் எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள் அப்போ பேதுரு வந்து ஆண்டவர் சொல்றாரு சேவல் கூவுறதற்கு முன்பாகவே நீ என்னை மூன்று தரம் மறுதளிப்பாய் அவன் சொல்றான் மோடு கூட மறிக்க வேண்டியதானாலும் நான் மறிச்சிருவே தவிர கண்டிப்பா நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன் மறுதளிக்க மாட்டேன் ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் ஒன்னு சொல்றாரு பாருங்களேன் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டுதல் செய்வேன் கவனிங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும் அந்த இடத்துல குழி இருக்குடா நீ விழுந்துருவ இந்த பக்கமா போங்க சார் அப்படின்னு சொல்றீங்கன்னு வைங்களேன் அவர் சொல்றாரு நேற்றைக்கு கூட அந்த ரோட்டில் தான் நான் போனேன் அங்க குழியே இல்லை என்ன என்ன சுத்தி போ சுத்தி போ நினைக்கிறீங்களா அப்படி எல்லாம் கிடையாது நான் குழியில எல்லாம் விழமாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் உங்களை பார்த்து சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க நீ விழணும்னு தலை எழுத்து நம்ம உடனே வந்து சொல்லுவோம் நீ விழணும்னு தலை எழுத்துப்பா அதனால நான் சொன்னபடி நீ கேட்காம இருந்தேன்னா போய் உழு நீ உழு நான் என்ன பண்ண முடியும் சரி பாப்போ நான் சொன்னேன் இன்னைக்கு காலையில் தான் குழி வெட்டியிருக்காங்கன்னு சொன்னேன் நீ கேட்கல நேற்றைக்கு போன இன்னைக்கு போனேன் நம்ம வந்து இந்த மாதிரி தாழ்மையாக பேசுகிறவங்கள கூட விட்டுருவோம் யாராவது இல்லை சார் எனக்கு அவசரமாக போக வேண்டியது இருக்குது அப்படியா குழி இருக்கா அப்படின்னு உடனே அடுத்த நிமிஷம் நாம் சொல்லுவோம் சார் அப்படி இல்லை இப்படி சுற்றி போங்க இந்த ரோடு வழி போங்க ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் திமிர் பேச்சு பேசினாங்கன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம் தெரியுமா போ போய் இப்போ இந்த இடத்துல வந்து பேதர் வந்து ஆண்ட இடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாதா என்ன பார்த்தா நான் விழுவேன் நீ என்ன அவ்வளோ குறைவாக நினைச்சிட்டு இருக்கிறீங்க இந்த பாருங்க நான் உங்களோட சாகிறதா இருந்தாலும் சாவனே தவிர நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன் மச்சர போறா நீ மறுதளிக்க மாட்டேன் இல்ல சரி ஓகே சாமி அப்படின்னு விட்டுருப்போம் ஆனா ஆண்டவர் அவன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி அவனுக்காக ஏன் அப்படின்னு சொன்னா இந்த பேதரும் ஆண்டவருக்காக காண்பித்த அந்த அன்பு ஆண்டவர் என்ன பண்றாரு நினைக்கிறார் அந்த இடத்துல சரி பரவாயில்லையே என்ன மறுதளிப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட உங்களோட சாகிறதுக்கும் நான் ரெடின்றானே என் மேலே இவ்வளவு பாசம் இவன் கண்டிப்பா இவனுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா வேண்டுதல் செய்யணும் அப்போ நம்ம இன்னைக்கு நிறைய பேர் ஊழியம் செய்கிறதற்கு காரணம் நம்முடைய குடும்பத்தை நடத்துகிறதற்கு காரணம் நம்ம இவ்வளவு தூரம் இருக்கிறதற்கு காரணம் ஆண்டவர் நம்ம செஞ்ச ஏதோ ஒன்று பேர்ல கத்துற என்னவா இருக்கிறாருன்னா நன்றியா இருக்கிறார் நன்றியாக இருக்கிறார் சரி ஓகே ஒரு காலத்தில் என் பிள்ளை இப்படி தானே வாழ்ந்துச்சு ஒரு காலத்தில் இதெல்லாம் செஞ்சானே இப்படி ஜா பண்ணானே சரி பரவாயில்லப்பா நீ வாப்பா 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 அதனால்தான் பேதுரு திரும்ப வந்ததற்கு பிறம் கூட ஆண்டவர் என்ன பண்ணுறாருனா அவனை ஏற்றுக்கொள்கிறார் சரி வாப்பா நீ என் நாடுகளை மேய் நீ என்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாகனு ஒரு பெரிய பொறுப்பை கர்த்தர் அவனுக்குள்ளே கொடுக்கிறார் ஸோ நம்பர் ஒன் முதலாவதாக உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் வேண்டுமானால் கணவன மனைவிக்குள்ளே சமாதானம் பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் நீங்கள் போகிற எல்லா இடங்களிலேயும் உங்களுக்கு சமாதானம் ஒன்று வேண்டுமானால் உங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா உள்ள ஒரு இருதயம் ஆமேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்